அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து திருமண நாள் குறிக்கிறோம் இல்லையா? நம்மளோட பிள்ளைங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது அதற்கு நல்ல முகூர்த்த நாள் நம்ம குறிக்கிறது வந்து ரொம்ப பேருக்கு இந்த விஷயம் தெரியல. அதை பற்றி கொஞ்சம் தெளிவு இங்கே கொடுக்கலான் இருக்கேன். பஞ்சாங்கத்தில் பொதுவாக வந்து முகூர்த்த நாள் கொடுத்துருவாங்க, சரிங்களா? அந்த முகூர்த்த நாள்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந் அந்த லக்கணம், அன்னைக்குள்ள திதி, அன்னைக்குள்ள நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் இந்த மாதத்தில் தான் திருமணம் செய்யணும், இந்த காலகட்டங்களில் தான் இந்த முகூர்த்த நேரத்தில் தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு எல்லா குறிப்புகளும் அந்த பொதுவாக பஞ்சாங்கத்தில் இருக்கும். ஆனால் நம்ம நம்ம ஒரு திருமணம் நம்ம பிள்ளைங்களுக்கு குறிக்கும் போது நம்ம என்ன செய்கிறோம், நேராக அந்த முகூர்த்த நாளை பார்த்துட்டு அல்லது கலண்டரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, நாள் காட்டியில் கொடுத்துருக்குற அந்த நாளை பார்த்துட்டு, சரி இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, முகூர்த்த நாள்னு போட்டிருக்கு, சனிக்கிழமையாக இருக்குது, நம்மளுக்கு வசதியாக இருக்கும், நிறைய பேர் வருவாங்க, நம்ம பிள்ளைங்களை வாழ்த்துறதுக்கு திருமணத்துக்கு நிறைய பேர் வர்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருமண ஏற்பாடுகள் ஏதேதோ ஒரு விஷயத்துக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர அந்த தாலி கட்டக்கூடிய அந்த முகூர்த்த நேரத்தை ரொம்ப பேர் அதை தவற விட்டுட்டு தான் தாலி கட்டுறாங்க. நானும் கவனிச்சிட்டேன், நிறையா இடங்கள்ல இந்த மாதிரி தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் அல்லாமல் ஒரு முகூர்த்த நாள் வந்து குறிக்கும் பொழுது அந்த மணமகனுடைய நட்சத்திரத்திற்கும் மணமகளுடைய, பொதுவாக மணமகனுக்கு முக்கியத்துவம் மணமகளுக்கும் முக்கியத்துவம் தான் கொடுக்கணும். இந்த ரெண்டு பேருக்கும் சந்திராஸ்தமம் இல்லாமல் இருக்க வேண்டும். அவர்களுடைய நட்சத்திரம், இருவரின் நட்சத்திரமும் அன்றைய ந அன்ற முகூர்த்த நாளில் நடக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு ஏதாவது ஒரு எதிர்ப்பான சக்திகள் கொடுக்கக்கூடியதா என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு ஜோதிடரை அணுகுனீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முகூர்த்தம் சரியாக வரும், இந்த நட்சத்திரம் தகுந்த நட்சத்திரமாக இருக்கிறது, இந்த லக்கணம் எல்லாமே. அப்போ பொதுவாக கொடுக்கப்பட்ட முகூர்த்த நாட்களை வந்து அதிலிருந்து நீங்கள் உங்களுக்கு தகுதியான முகூர்த்த நா நேரத்தையும் முகூர்த்த நாள், நட்சத்திரம், லக்கணம் இவைகளெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் ஆனால் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னா, பொதுவாக லீவு பார்க்குறாங்க. இப்போ சனிக்கிழமை திருமணம் நடந்துருச்சுன்னா ந நடத்திட்டோமா ஞாயிற்றுக்கிழமை ஓய்வாக இருக்கலான்னு பார்க்குறாங்களே. நிறைய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இந்த முகூர்த்த நாளுக்கும் முகூர்த்த நேரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் கால தாமதமாக தாலி கட்டுவது ரொம்ப சகஜமாக ஆயிடுச்சு. இப்போ பரவலாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் போகிற திருமணத்தில் எல்லாமே நான் ப கவனிப்பேன், இந்த நேரத்துக்குள்ளே தாலி கட்டுறாங்களான்னு பார்ப்பேன். ஆனால் முக்கால்வாசி அந்த டைமை வந்து தவற விட்டுறாங்க.
ஏன்னா அவங்க எடுக்கிற அந்த வீடியோ ஷூட்டிங்கு, படம் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுத்துட்றாங்க. அது காலத்தின் கோளாறா என்னான்னு எனக்கு தெரியல. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த திருமணம் பந்தம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். பிள்ளைங்க நல்லா வாழ்ந்து நல்ல ஜெனரேஷனை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக, நல்ல வாழ்க்கை வாழணும் என்பதுக்காகத்தான் நம்ம கால நேரம் பார்த்து நட்சத்திரத்துக்கு தகுந்தவாறு நாட்களை குறித்து முகூர்த்தத்தை நாம் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் மணமக்களுக்கு. சிறு வயசுல உள்ளவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. ஸோ வீட்டில் உள்ள பெரியவங்க இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுத்து அந்த திருமணத்தை நடத்தி வைங்க. அப்புறம் அந்த திருமணத்துக்கு முகூர்த்தம் பார்த்துட்டு அந்த மறுநாள் ஒரு கரிநாள் வரும், அல்லது ஏதாவது இந்த மாதிரி வருமா, அப்பயும் ஒரு மன சங்கோஜம் ஆயிடுது. சில பேருக்கு வந்து என்ன மறுநாள் கரிநாளாக இருக்கே அப்படிலாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து ஏன்னா திருமணம் என்பது நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி தானே செய்கிறோம், திடீர்னு நடக்கிறது இல்லையே. ஒரு வருடத்துக்கு முன்னே நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடறோம் இல்லையா? ஸோ நல்லா கவனித்து பார்த்து தேர்ந்தெடுத்து நல்ல நாட்களாக பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறது தான் மிக சிறப்பு. சில பேர் நினைப்பாங்க, இந்த நாலு கிழமை பார்த்து தான் கல்யாணம் பண்ணால் தான் நல்லா இருப்பாங்களா, இல்லைன்னா நல்லா இருக்க மாட்டாங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. நம்மளுக்கு நேரம் ஒரு நல்ல நேரம் போயிட்டுருக்கு, நல்ல ஒரு திசை போயிட்டுருக்குன்னா எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒரு மாரக திசையோ ஏதாவது ஏற்பட்டு விட்டால் நமக்கு பெரிய சங்கடங்களாக வந்து சேர்ந்துவிடும். எதை அப்படிலாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தானே நம்ம முன்னோர்கள் நம்ம நம்ம சமுதாயம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நாலு கிழமை பஞ்சாங்கம் இதெல்லாம் குறிப்பிட்டு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, அதுல இருந்து அவங்க ஏதோ ஒரு விஷயங்களை அவங்க பார்த்துருக்காங்க, நல்லது கெட்டது அதெல்லாம் பார்த்துருக்காங்க, நம்மளுக்கு நல்லதாக வகுத்து கொடுத்துருக்காங்க. அதை பின்பற்றி நடப்பதனால யாருக்கும் எந்த இழப்பும் இல்லையே. அதை வீண்டா விவாதமாக சில பேர் இப்படித்தான் செய்யணுமா அப்படித்தான் செய்யணுமான்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு பெரியவங்களை ரொம்ப மன நொந்து போகிற அளவுக்குலாம் இப்போ காரியங்கள் நடக்குது. இன்னொரு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வர ட்ரெண்டு, அதாவது திருமண அன்று திருமணத்துக்கு பெண்கள் உடுத்துவது, அதாவது நம்ம வந்து அன்று மணப்பெண் வந்து எல்லாருடைய பார்வையும் அந்த மணப்பெண் மேலே தான் இருக்கும், அந்த மணமகன் மேலே தான் இருக்கும். எல்லாரும் அவங்கள தான் நான் பார்க்க போயிருக்கோம். அப்போ எப்படி உடுத்திருக்க வேண்டும்? அப்போ அவங்களுக்கு அந்த பிரைடல் செய்கிறவங்க வந்து வந் அவங்களும் இருந்தாலும் சரி, அல்ல அந்த தனிப்பட்ட அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண பெண் எப்படி உடுத்த வேண்டுமோ அந்த பக்குவத்துக்கு தான் நீங்கள் உடுத்தி விடணும். நம்ம சினிமா எடுக்கிற மாதிரி சினிமா ஸ்டைல்லலாம் வந்து திருமணத்திற்கு ரவுக்கை போட்டுக்கோ அந்த மாதிரி போட்டுக்கிறது, ஸ்டைலாக போட்டுக்கிறது, அதெல்லாம் வந்து நிறைய பேர்களுடைய கண்கள் அங்கே பார்க்குறாங்க இல்லையா? அது அவ்வளோ சிறப்பு இல்லை. மணமகள் நன்றாக அந்த பாரம்பரிய உடையோடு அழகாக உடுத்தி காட்சி அளிக்க வேண்டும் மணமகள். அந்த சில சமயங்களில் நான் பார்க்குறேன், இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் மணமகள் ஆடிக்கொண்டு வருகிறார்கள். இது ரொம்ப ஒரு கேலி கூத்தான விஷயமா இருக்குது. ஒரு திருமண பெண் எப்படி வர வேண்டும், அந்த நாளில் அவங்க எவ்வளோ அழகாக தலை குனிஞ்சி அழகாக நடந்து வந்து வர்றது தானே அது பார்க்குறதுக்கு அழகு. எத்தனை பேரோட கண்கள் படும், எத்தனை பேர் அவங்கள வசைப்பாடுவார்கள். இது என்ன அந்த பொண்ணு இப்படி உடுத்தி வச்சிருக்கிறாங்க, அது அது வந்து அவங்களுக்கு என்ன நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு பேசுறதுக்கு இங்கே இடமே இல்லை. அப்படி என்றால் நீங்கள் யாரையும் கூப்பிடாம நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் திருமணம் உங்கள் விருப்பப்படி செய்து கொள்ளலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள். ஆனால் வெளியில் நீங்கள் வந்துட்ட பிறகு ஒரு ஆலயத்தில் திருமணம் நடக்கும் பொழுது அல்லது ஒரு ஒரு மண்டபத்தில் திருமணம் நடந்தாலும் சரி, இடம் பொருள் ஏவல் அங்கு திருமணத்திற்கு எப்படி உடுத்த வேண்டுமோ அப்படித்தான் உடுத்த வேண்டும். இது மிகவும் கண்டிப்பாக இது எல்லாரும் வந்து தயவு செஞ்சு இதை கண்டிச்சிருங்க. மணம் மணமகளுக்கு வந்து உடுத்து எப்படி மணமகள் எப்படி உடுத்த வேண்டுமோ அப்படித்தான் உடுத்த வேண்டும். இதை மாற்றி மாடர்னாக உடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அங்காபயங்கள் தெரிவது போல உடுத்தி விடுறது சரியில்லை. இது எல்லாரும் கவனத்தில் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப மோசமாக ஆயிட்டு வருது இப்போ. அந்த தயவு செய்து தயவு செய்து மிகவும் தாழ்மையுடன் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், திருமண பெண்கள் அன்றைக்கு திருமண அன்று தயவுசெய்து நடந்து வரும் பொழுது ஆடிக்கொண்டு தான் வர வேண்டும். அவங்க அப்படி அவங்க ஒரு டான்ஸரா, அவங்க ஒரு பரதநாட்டியம் ஆடக்கூடியவர்களா என்றால் அவர்களுடைய திறமையை வேறு நாட்களில் கூட காட்டிக்கொள்ளலாம். இந்த மாதிரி திருமண நாட்களில் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது நல்லா இல்லை. நம்ம பண்பாடு மீறி வார எங்கேயோ போயிட்டுருக்குமோ. இப்போ ஒன்று ரெண்டு நடந்தது, இப்போ பார்த்தா பத்தில் எட்டு அப்படி நடக்குது. பத்து கல்யாணம் நடந்தால் எட்டு கல்யாணத்தில் அப்படி நடக்குது. ஸோ இது ரொம்ப ஒரு மோசமான நிலையை நோக்கி போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு திருமணம் செய்யக்கூடிய மக்கள், இப்போ வந்து திருமணத்துக்காக ரெடியாக இருக்கிறவங்க, ரெடியாகிட்டு இருக்கவங்க, தயவு செஞ்சு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், திருமணத்தன்று அந்த மணப்பெண் எப்படி இருக்க வேண்டும், அந்த மணமகன் எப்படி இருக்க வேண்டுமோ, எப்படி உடுத்த வேண்டுமோ அந்த பண்போடு உடுத்தி அழகாக திருமணம் செய்யுங்கள். பல பேர் உங்களை வாழ்த்துவாங்க, பெரியவங்களெல்லாம் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஸோ திருமணம் எப்படி நடக்க வேண்டும், திருமண நேரத்தில் யார் யார் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் இருக்குல்ல. நம்மளுடைய இடம் பொருள் ஏவல் என்பது போல அதற்கு தகுந்தவாறு தமிழர்களின் பண்பாடோடு பண்போடு அன்போடு நல்லபடியாக திருமணம் செய்து எல்லாருடைய வாழ்த்துக்களையும் பெற்று ஆடம்பரமாக செய்யணும்னு அவசியம் இல்லை, அடக்கமாக திருமணம் மிகவும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இந்த மணமக்கள்கிட்ட ரொம்ப தாழ்மையோட திருமணம் செய்து போ போகிற கப்புள்ஸ்கிட்ட நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன்.
தயவுசெய்து திருமணம் எப்படி செய்யணும் முறைப்படின்றதை பற்றி அதை அது மாதிரி உடுத்தி அது மாதிரி நடந்துக்கங்க, ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். சில திருமணங்களுக்கு போனேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இடையில கூட இப்போ ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வந்தேன், ரொம்ப எளிமையாக ரொம்ப அழகாக, ஆனால் நிறையா விருந்தாளிகள் நிறையா பேர் வந்திருந்தாங்க. நல்ல வாழ்த்துக்கள். அந்த பெண்ணு ரொம்ப அழகாக உடுத்தியிருந்தாங்க, அந்த ஆணும் உடுத்தியிருந்த உடுப்பு எல்லாம் ரொம்ப நல்லா சிறப்பாக இருந்துச்சு, மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இதே மாதத்தில் இன்னொரு ரெண்டு கல்யாணத்துக்கு போயிருந்தால் கொஞ்சம் வருத்த வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆனாலும் ப்ளீஸ் திருத்தி கொள்ளுங்கள். இது ஒரு முக்கியமாக எல்லாரும் மனசில் வச்சுக்கிங்க. உங்கள் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரிலாம் நம்ம சரி வராது, நம்ம திருமண காலங்களில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏற்று நடந்துக்குவீங்க நினைக்கிறேன். நம்ம பிள்ளைங்க எல்லாம் நல்லா வளரணும், வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரணும், திருமணமாகி புனிதமான அந்த குடும்பத்தை உருவாக்கணும், நல்ல ஜெனரேஷன் உருவாக்கணுன்றது தான் நம்ம நம்மளோட எல்லாருடைய கருத்தும் அதில் இருக்குது. ஸோ யாரும் வந்து தப்பாக எடுத்துக்கூடாது இப்படி நான் சொல்கிறத, சரிங்களா? இதோட இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.